எல்லாருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கள்ளி. இந்த பதிவு ஏன் போட போகிறேன்னா, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, ஆனால் பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்தவங்க அப்புறம் இது என்னென்னு பெருசாக தெரியாமல் இருப்பீங்க. ஆனால் இது ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பிறந்தவங்களுக்கு முன்னாடிலாம் உங்களுக்குலாம் தெரியும் இந்த பழத்தோட டேஸ்ட்டு, இந்த பழம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ஆனால் ரொம்ப கவனமாக இதை பிடுங்கணும். முள் நிறைய முள் இருக்கும் பாருங்கள். இதில் முள் நிறைய இருக்கும், கவனமாக இருக்கணும். இந்த முள்ளோட இந்த பழத்தை பிடுங்கி, இது காய் வந்து இப்போதைக்கு பிஞ்சு பிஞ்சாக தான் இருக்குது. இந்த காயை பிடுங்கி அதில் இருக்க இந்த குட்டி குட்டி முள்ளெல்லாம், அந்த முள் முள்ளாக இருக்கும் பாருங்கள், முனியில் முள்ளாக இருக்கும். அந்த முள்ளெல்லாம் பிடுங்கி சீவிட்டு இதுக்குள்ளே ஒரு முள் இருக்கும், அந்த ஒரு சின்ன பொட்டு மாதிரி இருக்குல்ல, அதில் ஒரு சின்ன ஸ்டார் முள் இருக்கும். அதையும் நீக்கி எடுத்துடணும். வெட்டி வெட்டி சாப்பிட்டோம்னா பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது இருக்குது, அதெல்லாம் நீக்கக்கூடியது இது. மலட்டுத்தன்மை நீக்கும், கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதனால் அதனால தான் இவ்வளோ முள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆபத்து இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மை இருக்குது இந்த பழத்தில். முடிஞ்ச அளவு இந்த மாதிரி பழங்கள்லாம் கிடச்சுன்னா அதை பாதுகாப்பாக பிடுங்கி அதை எப்படி சாப்பிடணுமோ கேட்டு தெரிஞ்சுட்டு அதை சாப்பிடுங்க. இதுக்குள்ளேயும் முள் இருக்கும், வெளியிலையும் முள் இருக்கும், ஆனால் உள்ளே கனி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பழங்கள்லாம் பார்த்தா விடாதீங்க. நான் பிடுங்கி சாப்பிட்லான்னு தான் பார்த்தேன், ஆனால் பூராமே பிஞ்சு பிஞ்சாக இருக்குது பாருங்கள். பூராமே பிஞ்சாக தான் இருக்குது. இது பிடுங்கி சாப்பிட இன்னும் நாளாகும். இது வந்து அது சொட்டை அடிச்சிருச்சு, அதனால் இப்போதைக்கு சாப்பிட முடியாது. ஃபுல்லாகவே அந்த பழம் தான் பாருங்கள். நிறைய நிறைய இருக்குது. நான் பார்த்தனே வந்துட்டேன், அவ்வளோ இருக்குது உள்ளே. இன்னும் பழம் இல்லை, பூராமே காய் தான், எக்கச்சக்கமாக இருக்குது. கிலோ கணக்கில் வரும், அவ்வளோ பழம் இருக்குதுல்ல. இவ்வளோ மருத்துவ குணன்றதை நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகமாக பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு சாப்பிட்றீங்க. இந்த மாதிரி பழங்களையும் சாப்பிடுங்க. நிறைய பார்க்க முடியாது, பூராமே முள் இருக்குன்னு சொல்லிட்டு வெட்டி வெட்டி எரிஞ்சிருவாங்க, தூரோடு பிடுங்கி எரிஞ்சிருவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் அழிக்காதீங்க. நிறைய இடத்துல விவசாயம் பண்ணி நல்ல வருமானம் பார்த்துட்டு வராங்க. ஏன் வேரோட பிடுங்கி எரிஞ்சிடுறீங்க? இது வளர்ந்து வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா? எத்தனை வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் அதோட வந்து கனி கொடுக்கும். நீங்கள் முள் முள்ளாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை பூரா தவிர்த்து எரிஞ்சிடுறீங்க. நிறைய இடத்துல இது வேலியாகவும் யூஸ் பண்ணுறாங்க. ஆபத்து தான். ஆனால் நிறைய பழங்கள், பழம் வந்து எப்படின்னா ஒரு ஒரு இதுக்கு பாருங்கள் அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு பத்து கணக்கு நெருக்கி விடுது. இப்படிப்பட்ட இயற்கை கொடுத்த நல்ல ஒரு வரத்தை ஏன் மிஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு இப்போ பா இதில் வந்து பழம் இருந்துச்சுன்னா பிடிங்கி சாப்பிட்ருவேன். இப்போ என்ன செய்வேன்னா, அந்த உள்ளே இருக்கு பாருங்கள், இதை வந்து நான் இந்த வீடியோ எடுத்து முடித்ததுக்கப்புறம் அந்த பழத்தை உள்ளே போய் இப்படி போகணும். உள்ளே போய் எப்படியா அதை பிடுங்கி நான் சாப்பிடுவேன். ஏன்னா ரிஸ்க் எடுத்தாலும் உள்ளே அந்த இதில் பழம் இருக்குது.
இதெல்லாம் இதாகிடுச்சு. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குன்னா சின்ன வயசில் இருக்கப்போ இதெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டது. இப்போ தானே இவ்வளோ பழத்தை நான் பார்க்குறேன். ஏன் தயங்கி தயங்கி பேசுகிறேன்னா, இந்த ஏரியாவில் கொஞ்சம் காட்டுப்பன்னி இருக்குதா சொன்னாங்க. கால் தடம்லாம் தெரியுது. அதனால தான் கொஞ்சம் தயங்கி ஏதாவது சவுண்ட் கேட்டால் பார்க்குறேன். மயில் நிறையா இருக்குது, முயல் நிறையா இருக்குது, காடை நிறையா இருக்குது. இது ஆள் புழக்கம் இல்லாது கிராமத்து ஏரியான்றனால கொஞ்சம் ஆள்கள் இந்த சைடு அதிகமாக வர மாட்டாங்க. அந்த மாடு கட்டி வந்து மாடு கட்டிட்டு அப்படியே போயிடுவாங்க. அதான் அங்கேயும் ஒன்று இருக்கு பாருங்க. பார்க்க முடியாது, இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். எங்கேயாவது முள்ளுக்காட்டுலேயோ மலங்காட்டுலேயோ தான் இந்த மாதிரிலாம் பார்க்க முடியும். ம் இங்கேயும் ஒரு செடி இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இதில் ஒரு பழம் நம்மளுக்கு கிடைக்கும். பழம் நல்ல பழமாக இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. பூராமே சோடை அடிச்சிருக்கு, என்னன்னு தெரியல. பாம்புகளும் நிறையா இருக்குதுங்க. அதனால தான் ரொம்ப கவனமாக வரேன். இந்த மாதிரி இதுக்குள்ளேயெல்லாம் பாம்பு இருக்கும். இது காய், இதை பிடுங்கி சாப்பிடலாம். இதுவும் பழம்தான், இதை பிடுங்கி சாப்பிட்ணும். ஆனால் எப்படியாவது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது இப்படி இருக்குது. ரொம்ப கவனமாக இது ஒன்றுன்னா முள் குத்துச்சுன்னா பயங்கரமாக வலி கொடுக்கும். பாருங்கள், அதில் அந்த குட்டி குட்டியாக இருக்குல்ல, இந்த முள் இருக்குல்ல, இந்த இந்த முள் இது குத்துச்சுன்னா எடுக்க முடியாது, உங்கள் கைக்குள்ளே போயிட்டு வேதனையாக இருக்கும். அதனால் இது என்ன செய்யணும், பிடுங்கின உடனே ஒரு கல்லுலேயோ நல்ல சொர சொரப்பான தரையிலையோ வச்சு சுரண்டிடணும். சுரண்டிட்டோம்னா அது கொஞ்சம் நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது. இந்த அப்படி வச்சு சுரண்டிடுவாங்க. எனக்கு தெரியும் எப்படி சாப்பிட்ணுன்னு, நான் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். இப்படி சுரண்டிட்டோம்னா இந்த அந்த மாதிரி அந்த முள் வந்து போயிடும். போயிடுச்சுங்களா? இதே மாதிரி ஜூம் ஆக மாட்டேங்குது. போயிடுச்சு பாருங்க, தெரியுதுங்களா? என்ன தான் இப்படி இருக்குன்னு தெரில, கரெக்டாக கேட்சப் ஆக மாட்டேங்குது. அங்கே பாருங்கள், போயிடுச்சுல. இன்னும் இதை பிச்சு சாப்பிட்டோம்னா உள்ளே அவ்வளோ இது இருக்கும் டேஸ்ட்டாக, புளிப்பும் இனிப்பும் கலந்து நல்லாயிருக்கும். எனக்கு எப்படின்னா அந்த இடத்துல நின்று எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, வைக்கிறதுக்கு ஒரு இது இல்லை. இதோட பழம்தான் இது. கிடச்சா சாப்பிடுங்க. ஆனால் முள் நிறையா இருக்கும், அதை எப்படி சாப்பிட்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சாப்பிடுங்க. ரொம்ப அருமையான பழம். நம்மளுக்கு இன்னொன்று இருக்குது, அதையும் பிடிங்கிக்கலாம். அது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது.
ரொம்ப கவனமாக பிடுங்கணும். அந்த முள் வந்து கையில் ஏறிச்சுன்னா ரொம்ப வேதனையாக இருக்கும், பிடுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் முடிஞ்ச அளவு இந்த கீழே இருக்கிற அந்த மேலே கீழே காம்பு மாதிரி இருக்குல்ல, இந்த பகுதியிலேயே பிடிச்சி பிடுங்கணும். ரெண்டு பழம் இருக்குது. நான் இப்போ எங்கள் சித்தப்பா ஊருக்கு தான் வந்திருக்கேன். முடிஞ்ச அளவு இது பழம் ஆகிறதுக்குள்ளே இடையில வந்து நான் ஒரு டைம் வந்து இது எப்படியாவது சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அடுத்த வீடியோவில் இதை எப்படி சாப்பிட்றேன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மாதிரி பழத்தை பார்த்தா விடாதீங்க. நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இதோட அருமை தெரியும். டூ கே கிட்ஸ்க்கு நைன்டிஸ் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா என்னென்னு தெரியல. ஆனால் இதை நிறைய பேர் மறக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பழமெல்லாம் பார்த்தா பிடுங்கி சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. முள் இருக்கிறனால அச்சப்பட்டு பிடுங்க மாட்டாங்க. ஆனால் என்ன மாதிரி ஆள் இதை அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு கொடுக்க மாட்டோம். பிடுங்கி சாப்பிட்டே தீரணும். அதை இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாய். கவனம், முள் இருக்கும். இந்த இதுக்குள்ளே ஒரு முள் இருக்கும். இதுக்குள்ளே இந்த ஹோல்ஸ்க்குள்ளே ஒரு ரவுண்டுக்குள்ளே ஒரு முள் இருக்கும். சென்டராக இருக்குல்ல, அதில் ஒரு ஸ்டார் முள் இருக்கும். அது பழத்தை பிச்சதுக்கப்புறம் தான் வரும். அது இது நீக்கணும். ஓர முள்ளெல்லாம் நீக்கிட்டு உள்ளே பிச்சை எடுத்து சாப்பிட்டோம்னா நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இதை எப்படி சாப்பிட்றேன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன், சாப்பிட்டு காட்டுறேன்.